அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தங்கம் சேர ஒரு யோசனை. தங்கம் சேர்றது அப்படிங்கிறது ஆபரண வசியம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தங்கம் சேரும். அவ்வளவு எளிதாக தங்கமோ பணமோ ஒரு இடத்துல போய் தங்காது. தங்கம் சேர்றதுக்குன்னு சில விஷயங்களை நம்ம முயற்சி பண்ணணும், சில விஷயங்களை நம்ம ஏற்படுத்திக்கணும். அப்படி ஒரு ஆலோசனை நான் சொல்ல போகிறேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த ஒரு பொருளை வாங்கினா தங்கம் சேரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ஒரு பொருள் வாங்கினா தங்கம் தானாக சேருமா? அப்படி அல்ல. தங்கம் சேருவதற்குண்டான வருமான வாய்ப்புகள் குடும்பத்தில் ஏற்படும். தங்கம் சேருவதற்குண்டான விரய செலவுகள் குறையும். விரய செலவு குறைஞ்சா பணம் சேமிப்பாகும். பணம் சேமிச்சா தங்கம் வாங்க முடியும். அதுதான் சூட்சமம், சரிங்களா? அதனால நான் சொல்லக்கூடிய சூட்சமத்தை ஆராய்ச்சி செய்யாமல் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். நிறைய ஆலோசனை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொரு மாதமும் தங்கம் சேருவதற்கு ஆலோசனைகள் நம்ம சேனலை நீங்கள் இனிமேல் எதிர்பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு என்ன பொருள் வாங்கலான்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. தோரண கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற்ற யார் ஒருவருக்கும் பணப்பிரச்சனை என்பது இருக்காது என்பது நமது முன்னோர்களின் வாக்கு. கணபதியின் அற்புதமான ஒரு அவதாரம் தான் ஸ்ரீ தோரண கணபதி. இந்த தோரண கணபதியினுடைய மூல மந்திரத்தையும் தியான மந்திரத்தையும் முறையாக ஒரு குருவிடம் உபாசனை பெற்று அதை உங்கள் வீட்டில் நீங்கள் சொல்லி வரும் பொழுது, விநாயகப் பெருமானை வணங்கி வரும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் தொல்லை, பணப்பிரச்சனை நீங்கும். இது நிதர்சனமான உண்மை. அப்பேற்பட்ட இந்த தோரண கணபதியின் அற்புதமான வழிபாட்டு முறைகளை வருகின்ற விநாயகர் சதுர்த்தி 7-9-2024 வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து அன்று ஒரே நாளில் 11 பாடங்களாக வாட்ஸ்அப் மூலமாக தர இருக்கின்றேன். தியான மந்திரம், மூல மந்திரம், வழிபாட்டு முறை, தோரண கணபதியின் சக்தியை ஸ்ரீசக்கரத்தில் ஆவாகனம் செய்யும் அற்புதமான முறை எல்லாமே சொல்லித்தரப்போகிறேன். இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சேவை கட்டணம் உண்டு. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, விளக்கம் தருகின்றேன். 26/8/2024 மற்றும் 27/8/2024 இந்த 2 நாளில் நான் சொல்கிற இந்த ஒரு பொருளை வாங்கினா போதும். என்ன வாங்கணும்? தங்கம் வாங்க முடிஞ்சவங்க ஒரு கிராமாவது அன்று தங்கம் வாங்கணும். அதுவும் குறிப்பாக ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் போய் தங்கம் வாங்க முயற்சி பண்ணுங்க. இது முதல் ஆலோசனை. சுவாமி, தங்கம் வாங்க இயலாது, என்ன செய்யலாம்? குறைந்தபட்சம் வெள்ளி வாங்க முடியுமான்னு பாருங்க. ஒரே ஒரு கிராம் வெள்ளி காசு 100 ரூபாயிலிருந்து 120 ரூபாய்க்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். 1 கிராம் வெள்ளி காசு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வாங்குனீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா குசேலருக்கு அருள் தந்த மாதிரி உங்களுக்கும் அருள் தருவார். அதில் மாற்று கருத்து இல்லை. சாமி, வெள்ளியும் வாங்க முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யாராச்சும் கேட்பீங்கல்ல, அவங்களுக்கு மாற்று வழி விரலி மஞ்சள். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் விரலி மஞ்சள் கொஞ்சம் வாங்கி வீட்டில் கொண்டாந்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆபரண வசியம் ஏற்படும். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் இந்த 3 பொருளில் எது உங்களுக்கு எளிதாக கிடைக்குமோ அதை வாங்க முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இந்த 3 பொருளை இந்த 2 நாட்களில் நிச்சயமாக வாங்கக்கூடியவர்களுக்கு ஆபரண வசியம் ஏற்படும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தொடர்ந்து சொல்ல போகின்றேன். 2-10-2024 மகாளய அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு மோட்சசாந்தி ஆத்மசாந்தி காசியில் நடைபெற உள்ளது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதைப்போல் 3-10-2024 முதல் நவராத்திரி தொடங்க இருக்கின்றது. 9 நாட்கள் உங்கள் வீட்டில் விளக்கு பூஜை எப்படி செய்யணுங்கிறது ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.